குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நாம் இன்றைய பதிவின் மூலமாக காண்போம். நேயர்களே, நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய காணொலிகளை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவானது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான கிரகநிலைகளை நாம் முதல்ல பார்த்துடலாம். உங்களது ராசியிலேயே இந்த மாதம் முழுமைக்கும் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். இரண்டாம் வீடான மேஷத்தில் முதல் பதினைஞ்சு நாட்கள் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். இரண்டாவது பதினைஞ்சு நாட்கள் மூணாம் வீடான ரிஷபத்துக்கு போறார். இந்த மாதம் முழுமைக்கும் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். நான்காம் வீடான மிதுனத்தில் இந்த மாதம் முதல் பதினைஞ்சு நாட்கள் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. பதினாறாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீடான கடகத்துக்கு போயிடுறாரு. கடகத்தில் சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் இணைவு இந்த மாதம். ஏழாம் வீடான கன்னியில கேது பகவான் சஞ்சரிக்கிறார். பன்னிரெண்டாம் வீடான கும்பத்தில் சனீஸ்வரன் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். நேயர்களே, உங்களுக்கான கிரக நிலைகள் இவ்வளவுதான். இப்போ பலன்களுக்குள்ள போகலாம்.
மீனராசி லக்ன நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு முயற்சி ஸ்தானத்தில் இந்த மாதம் முழுக்க ரிஷபத்தில் இருக்கார். இதனால் முயற்சிகள் பெருசாக பிரம்மாண்டமாக ஏதாவது முயற்சிகள் செஞ்சீங்கன்னாக்கா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். சகோதர சகோதரிகளோடு உறவு கொஞ்சம் இணக்கமான சூழல் ஏற்படும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
குரு பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு விழுறதுனால தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். இறை வழிபாடுகளில் அதிக கவனமும் அதிக முக்கியத்துவமும் உங்களுக்கு ஏற்படும். அது எல்லாத்த விட முக்கியம், நீங்கள் உங்களுடைய வழிபாடுகள், உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேற்றும் நிறைவேற்றம் அடையும். அதாவது இப்போ பல நேரங்களில் நம்ம தெய்வத்தை கும்பிடுவோம், ஆனால் தெய்வம் திருப்பி நம்மகிட்ட பேசாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லாமல் தெய்வமும் நம்ம பேசும்போது திருப்பி பதில் பேசுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு மீனராசி லக்ன நேயர்களுக்கு ஏற்படும். இது வந்து குருவோடைய அமைப்பு. சனீஸ்வரனுடைய அமைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி வந்து வக்கரத்தில் இருக்கார். எங்க பன்னெண்டாம் இடத்துல. ஆல்ரெடி விரயச்சனி பலவித செலவுகளையும் எதிர்பாராத குடும்ப பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் கொடுத்துருந்துச்சு. அப்படிப்பட்ட வக்கர அதாவது அப்படிப்பட்ட ஏழரை சனியினுடைய முதல் பகுதியான விரயச்சனி இப்போ வந்து வக்கரமாக ஆக போகுது இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசத்துக்கு. அப்போ இந்த அஞ்சு மாத காலம் வக்கரமாகக்கூடிய சனீஸ்வரன் இந்த விரயச்சனியால் ஏற்பட்ட நஷ்டங்களை கொஞ்சம் சரி பண்ணுவார். தொழிலில் ரொம்ப முடங்கி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தொழில் கொஞ்சம் பெட்டர் ஆகும், கொஞ்சம் ஒரு வருமானம் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் காசு பணம் நிறைய வெளியில் சிக்கிட்டு இருக்குதுன்னா மொத்த காசும் வரலைனாலும் கொஞ்சமாவது கொடுத்தது கொடுத்த இடத்துல இருந்து வர்றதுக்கான அமைப்புகள் ஏற்படும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, கடை வச்சிருக்கிறவங்க, முதல் போட்டு ஆட்களை வச்சு வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அடி வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சூழல் கொஞ்சம் மாறி கொஞ்சோண்டு ஒரு ரிலாக்ஸ், ஒரு மூச்சு விடுறதுக்கான ஒரு டைம் ஏற்படும். இந்த ஒரு நாலு மாதத்தில் கொஞ்சம் வருமானம் கையில் புழங்கும். அதாவது அடுத்த அஞ்சாறு மாதத்துக்கு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை சமாளிக்கிறதுக்கான வருமானம் இந்த நாலஞ்சு மாதத்தில் உங்களால் சம்பாதிக்க முடியும். ஏழரை சனியினுடைய தாக்கம் நிச்சயமாக குறையுதுங்க. அதில் முக்கியமாக உங்களுடைய தனஸ்தானத்தை சனி வக்கரம் பெற்று பார்க்குறாரு இல்லையா, திடீர்னு பண வரவுகள் அதிகரிக்கும், கண்டிப்பாக அதிகரிக்கும். கொஞ்சமாவது பணம் இப்போ வந்துட்டு இருந்த வருமானத்தில் ஒரு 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 இருபது சதவீதமாவது அதிகமாக வரும். ஆயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவாயாவது வரும். எதிர்பார்க்குறத விட கொஞ்சம் கைக்கு அதிகமாக வரும். செலவுகளை சமாளித்து கொஞ்சம் மிச்சம் பிடிக்கிற அளவுக்கு வரும், பயப்பட வேண்டாம். குடும்ப ஸ்தானத்தை வக்கர சனி பார்த்தாரு. குடும்பத்தில் பலவித பிளவுகளையும் பிரிவுகளையும் ஏற்படுத்தின இந்த சனீஸ்வரன் இவ வக்கரம் பெற்று பார்க்கறதுனால கொஞ்சம் நிலைமைகளை ஓரளவுக்கு ஸ்மூத் ஆக்குவார். குடும்பத்தில் கொஞ்சம் ஒரு ரொம்ப எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய சூழல் இருந்ததெல்லாம் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் நீ நீ உன் வழியை பாரு, நான் என் வழியை பார்க்குறேன்ற மாதிரி சண்டை போட்டுக்காமல் புரிஞ்சுக்கிட்டு விலகி இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளாவது ஏற்படும். பல பேருக்கு பேச்சப் ஆகிடும். அந்த குடும்பத்தில் பிரிஞ்சு சண்டை போட்டு இருந்தவங்க கொஞ்சம் பேசி சமாதானமாகி ஓரளவுக்கு திருப்பியும் ஓகே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அமைப்புக்கு வந்துடுவாங்க. வார்த்தைகளை நிதானமே இல்லாமல் ரொம்ப கடுமையாக பேசிகிட்டு இருந்து உங்கள் வார்த்தைகளால் பலவித எதிரிகளை உருவாக்கிக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ அந்த பிரச்சனைகள்லேருந்து ஓரளவுக்கு வெளில வந்துடுவீங்க. வார்த்தைகள் கொஞ்சம் நிதானமாகும், சரிங்களா? கொஞ்சம் பார்த்து பேசணுன்ற எண்ணம் உங்களுக்கே வரும், அதனால் பயம் இல்லை. ஆறாம் இடத்திற்கு சனி வக்கரம் பெற்று பார்வை செலுத்துறாரு. கடன் அமைப்புகள் இருந்ததுன்னா அது வந்து கண்டிப்பாக இப்போ அடைச்சி தீக்கலாம் இந்த ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே. அதே போல் புதுசாக கடன் வாங்குறது வந்துட்டு இந்த டைமில் வாங்கலாம், பட்டு சின்ன அளவு சின்னதாக, ரொம்ப பெரிய பல லட்சங்கள் கடன் வாங்குறது அந்த மாதிரி வேண்டாம். கொஞ்சம் அளவாக வாங்கி சமாளிக்க பாருங்கள். ஏன்னா கடன் தீருதோ அது ஒரு பக்கம், ஆனால் புதுசாக கடன்களை வாங்கி பாரத்தை சேர்த்துக்காதீங்க. ஏன்னா இந்த நாலு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி உங்களுக்கு கொஞ்சம் டைட் ஆகும், அப்போ நீங்கள் கஷ்டப்படுவீங்க. அதுக்காக கிடைக்குதுன்றதுக்காக நீங்கள் பாட்டுக்கு கண்டதையும் கடனை வாங்கிட்டீங்கன்னா அது பிரச்சனையாயிடும் இல்லையா? அதுதான். அதே போல் நோய் தொல்லைகளால் கஷ்டப்பட்டுட்டு இருந்த மீனராசி லக்னக்காரங்களுக்கு இந்த நோய் தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சு இந்த ஓரளவுக்கு உடலில் ஆரோக்கியம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும், பயப்பட வேணாம். மற்றபடி சிறப்பாக இருக்குங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. துறை ரீதியாக பார்த்துட்டிங்கன்னா கல்வி நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நான்காம் வீட்டில் அதிபதி புதனுடைய வீடு, அது வந்து சுபமான சுபகர்த்தரி யோகத்தில் இருக்குது. அந்த வித்யாகாரகன் வித்யாஸ்தானாதிபதி ரெண்டுமே புதன் தான் உங்களுக்கு. அப்போ அந்த புதன் நல்லா இருக்கிற வரைக்கும், அவரோட வீடு நல்லா இருக்கிற வரைக்கும் கல்வி சூப்பராக இருக்கும். ஸோ கல்வி நல்லா இருக்குது. மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளியில் பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், படிக்கக்கூடியவங்க, எக்ஸாம் படிக்கக்கூடியவங்க, போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இல்லை, நல்லா இருக்குது. காதல் அமைப்புகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கிரன் புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கனால இந்த மாதத்தில் காதல் சிறப்பாக இருக்கும். பல மீனராசி லக்ன நேயர்களுக்கு காதல் உடஞ்சு போயிருந்தவங்க திரும்பி அதை ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் புதுசாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கு வீட்டில் சொல்லி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் அந்த விஷயத்தெல்லாம் ஒன்றும் கவலை கிடையாது. Speculation, share market, crypto currency, marketing, ஜோதிடம், பொருளாதார ஆலோசனை, கன்சல்டேஷன், இந்த மாதிரி மூளை வச்சு செய்யக்கூடிய தொழில், ஒருத்தங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழில் அத்தனையுமே ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புகளுக்கு உள்ளாகுது. நல்ல ஒரு அமைப்பு. குழந்தைகளால் முன்னேற்றமும் நன்மையும், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படும். பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன செலவுகள் வந்தாலும் அதை வந்து பெருசாக நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அதனால் ஒன்றும் பாதிப்புகள் வராது. பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு அமைப்பும் இருக்கும். கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய மீனராசினியர்கள், அதாவது பத்திரிகை, சினிமா, மியூசிக்கு, டான்ஸு, வீ இது வீடியோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபி, இந்த மாதிரி கலைத்துறை சார்ந்த துறைகள் எதுவாக இருந்தாலும் அதில் வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது மீன் பிடித்தல், மரம் ஏறுதல், ஆடு மாடு வளர்க்குறது, ஆசாரி தொழில், இந்த மாதிரி இன்னும் பரம்பரை பரம்பரையாக செய்யக்கூடிய தொழில்கள் எதுவாக இருந்தாலும் சனி வக்கரம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் தொழில்களில் வந்து எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்படும். காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். ஏன்னா அப்படி மாற்றிக்காத பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமும் தொழிலை விட்டுடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். இல்லத்தரசிகளுக்கு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மாதமாக நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்தாலும், பணத்தொல்லைகள், பணப்பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இப்போ கொஞ்சம் அது சார்ட் அவுட் ஆகி ஸ்மூத் ஆகுங்க. பயப்பட வேண்டாம். வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய மீனராசி லக்னக்காரங்களுக்கு வேலை கிடைச்சிரும் இந்த டைமில். இந்த மாதம் நீங்கள் முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் லாபம் உண்டாகும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கும் நல்ல ஒரு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அதிகமாக முதலீடு செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். ஏழரை சனி காலங்களில், அதுலேயும் குறிப்பாக விரைய சனி முடிஞ்சு ஜென்ம சனி ஆரம்பிக்க போகிற இந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் அவசரப்பட்டு நிறைய காசு போட்டு கடன் வாங்கி வீண் பண்ணி இந்த மாதிரி எதுவும் பண்ணிட வேண்டாம். வேலையில் ஆல்ரெடி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு தொழில் தொடங்குறேன் அல்லது வேறு ஏதாவது பண்ணுறேன், ஒரு குடும்பத்தில் ஒரு பார்ட்னர் மாதிரி கூப்பிட்றாங்க, அதனால் என் வேலையை விட்டுட்டு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி விஷயத்த அதை நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். உங்கள் வேலையை விட்டுட்டு எந்த ஒரு புதிய முயற்சிக்கும் புதிய தொழிலுக்கும் நீங்கள் இப்போ போகக்கூடாது. மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. யாருக்காக இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். மனைவி அல்லது கணவனுக்கு சற்று உடல்நிலை அல்லது மனநிலை கஷ்டங்கள் ஏற்படலாம். உங்களுக்குள்ள சண்டை இல்லை அப்படின்னா, மீனராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் போக வாய்ப்பு இருக்குது, அல்லது மனநிலை சரியில்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால் அதை பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாம் சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த மாதம் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீரங்க ரங்கநாதர். அனுகூலமான எண்கள் மூன்று பன்னிரெண்டு இருபத்தொன்று. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் சந்தனம். அனுகூலமான திசைகள் வடக்கு மற்றும் வடகிழக்கு. இது வரைக்கும் நம்ம கொடுத்த பலன்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தாலும் என்ன விஷயம் ஒத்து போச்சுன்றதை ஷேர் பண்ணுங்கள். எதிர்மறையாக ஏதாவது நடந்திருந்தாலும் அதையும் ஷேர் பண்ணுங்கள். ஆய்வுக்கு உட்பட்டு என்ன எதனால் அப்படி ஆச்சுன்றதை நம்ம பார்க்கலாம்.
தனிப்பட்ட ஜாதக கேள்வி பதில்கள் கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு பதில் சொல்ல மாட்டோம். அதை வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி மூலமாகவோ கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பதில் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுத வேண்டியிருந்தால் அல்லது உங்களுக்கு பிடிஎஃப் படிவத்தில் தேவைப்பட்டால் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மூலமாகவோ அலைபேசி மூலமாகவோ. ஜோதிட ஆலோசனை அல்லது கைரேகை, நியூமராலஜி, பிரசன்னம் போன்ற விஷயங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டால் கீழே கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமாக உங்களுக்கு பலன்களை நாங்கள் தரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.